தப்பா பேசக்கூடாது என் கூட. அப்படின்னாதான் தம்பியா ஏத்துக்கிருவேன். ஐயோ விடிஞ்சா வெள்ளிக்கிழமை கதவை சாத்தாம இருக்கு. மணி 1 மணி. அதே எனக்கு சாமி வந்து தள்ளுது. இங்க புள்ள இருக்குது பாரு. சாமி வந்து தள்ளுது என்னைய. கதவை திறந்து போட்டல, அவர் தள்ளுறாரு. இது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவர் சாமி இங்கிட்டு நடப்பாரு. அது தள்ளுறாரு. என்னடா சாப்பிடும் போது தள்ளுறாரு, எனக்கு பயந்துட்டு. தெய்வம் இருக்கு தெரியுமா? நான் நிற்க முடிஞ்சா அப்படியே தள்ளி தள்ளி விடுது என்னைய. அவர் நடக்கிற டயம் இது. ஊர்காவலன். என்னடா நிற்க விட மாட்டாரு, பயந்துட்டு. ஏண்டா? ஆமாடா, எனக்கு சாமி வந்துருச்சுடா. சாமி வந்துட்டாருடா. கதையை கேளு, கதையை கேளு.
எங்கள் என் பிளாட்டுக்கு பக்கத்தில், எங்கள் செவத்துக்கு பக்கத்தில் அவர் நடப்பாருடா வெள்ளி வெள்ளிக்கிழமை. என்னடி சத்தம் கேட்குது? என்ன நடந்து போயிருக்காரு, நான் கண்ணாலெல்லாம் பார்த்துருக்கேன். நாய் மாதிரி உக்காந்துருப்பாரு. டக்குன்னு உயரமா வானத்துக்கு பூமி இருக்கார்ல அவரு. இப்போ நான் பாட்டுக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை எப்படியே தள்ளுது ஓயாம. 2-3 தடவை தள்ளிருச்சு. அத்தே தெய்வம் இருக்கு, எனக்கு அரைச்சி காட்டு. ஆனால் தெய்வம் இருக்கு. தெய்வம் இல்லாட்டினா என்னை வந்து அசைக்க முடியுமா? என்னை நான் தெய்வம் என் கூட இருக்கிறனால நான் உயிராகவே இருக்கேன். ஏய் மூடிட்டு கிளம்பு. புள்ள அரிக்குதா? 10 மாடு நக்க போகுது. சரி சரி நக்கட்டும். என் வாசலில் மாடு பூரா படுத்துருக்கு. சரியா? ஆ சரி, மணி ஆச்சு எனக்கு, நான் தூங்க போகிறேன். எல்லாரும் நல்லபடியாக இருங்க. நோய் நொடி இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். நல்லா தூங்கி எந்திரிங்க. உங்களுக்கு அந்த பாண்டி கருப்பே மதுரை நம்ம மொட்டைக்கோர்த்த ஐயா, நம்ம மதுரை பாண்டி ஐயா எல்லாரையும் உங்களுக்கு காப்பாற்றணும். உங்களுக்கு எல்லா சுகமும் சொத்தும் எல்லாம் கிடைக்கணும். பிள்ளை குட்டி இல்லாதவங்களுக்கு பிள்ளை கிடைக்கணும். குடும்பத்தில் சண்டை சத்தம் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். சரிங்களா? நாளைக்கு வாங்க. எனக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லைப்பா, என் பிள்ளையெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் நீங்கள் தான் எனக்கு, நீங்கள் தான் எனக்கு, நான் தான் உங்களுக்கு. அதனால் வந்து எல்லா பேரும் வந்து என்னைய ஆதரிங்க. இதில் எப்படி எப்படி என்னன்னு சொல்லுங்க, செஞ்சுக்கிறேன். சரி, நான் போயிட்டு தூங்குறேன். நான் நீங்கள் நல்லபடியாக தூங்குங்க. பாய் பாய் சொல்லிட்டீங்க. சரி சரி, வச்சிடவா? வாங்க, நாளைக்கு வாங்க. நவரச நாயகி சீக்கிரமாக சூப்பர்.